ஒரு இவ்வளவே நான் என் அவ்வளவும் நீயே என்கிற ஒரு அழகான கவிதை தொகுப்பை இரா எழிலரசி தோழர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். புத்தக திருவிழாவிற்கு வந்த வாய்ப்பில் இந்த புத்தகத்தை படிக்க நேர்ந்தது. காதலின் ஒரு பக்க சார்பை, இருபக்க ஏக்கத்தை மிக நிதானமாக தனிமையில் அழகார்ந்த மனநிலையை கோர்த்து கோர்த்து எளிய சொற்களில் எழுதியிருக்கிற ஒரு அழகான கவிதை தொகுப்பு இந்த தொகுப்பு. ஒரு சில கவிதைகளை உங்களின் பார்வைக்காக சொல்லுகிறேன். நீ குடை தேடி கொண்டிருக்கிறாய், நான் காகித கப்பல் செய்து கொண்டிருக்கிறேன், யாருக்காக பெய்யும் இந்த மழை என்கிற ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். குடையை தேடிக்கொண்டு இருக்கிற நபருக்காகவா அல்லது காகித கப்பலை செய்து கொண்டிருக்கிற நபருக்காகவா என்கிற தேடலில் யார் யாருக்காக மழை பெய்தாலும் அது இருவருக்குமான சந்திப்பை நிகழ்த்திவிடக்கூடிய ஒரு அணுக்கத்தை பேசுகிற கவிதையாக இந்த கவிதையை நான் உணர்கிறேன். மிக அழகான கவிதை. ஒவ்வொரு கவிதையிலும் எழிலார்ந்த சிந்தனையை விதைத்து கொண்டே இருக்கிறது இந்த கவிதை. எப்போதும் வனத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருக்கும் நிலம் போல நான் உன்னிலிருந்து எது விழுந்தாலும் அது எனக்கே சொந்தம் என்ற ஏகாந்தத்தோடு பரவி கிடக்கிறேன் என்கிற கவிதை ஒரு பாலை மனத்தை, தவித்த மன மனத்தை வெளிப்படுத்துகிற கவிதையாக இந்த கவிதை அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன கவி கவிதைகளிலேயே பெரிதாக பேசிவிடுகிற, பெரிய மனநிலையை பேசிவிடுகிற கவிதையை எழுதியிருக்கிறது தான் இந்த தொகுப்பினுடைய சிறப்பு என்று நான் பார்க்கிறேன். ஆறே சொற்கள் தான் ஒரு யுகம் ஒரு நொடியிலா முடிந்து போகும் என்கிற கவிதை என்னால் எளிமையாக கடந்து போக முடியவில்லை. நாம் யாரையோ மிக இவர்கள் தான் நம் உலகம் என்று நம்பியிருப்போம், இதை தான் நம் உலகம் என்று நம்பியிருப்போம். அதன் மீது ஒரு எதிர்பாராத வேற்று மனநிலை ஏற்படுகிற அந்த கனத்த மனநிலையை இந்த சொற்கள் நமக்குள் ஏற்படுத்துவதை எளிமையாக கடந்து செல்ல விட முடியவில்லை. அப்படிப்பட்ட கவிதைகள் எல்லாம் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. அடுத்தடுத்த கவிதைகள் அனைத்துமே மிக நெருக்கமான மனதை நெருக்கமாக உணரச் செய்கிற கவிதைகளாக இருக்கிறது. அடிக்கும் அலாரத்தை கூட அருகில் தூங்க வைத்து விடுகிறேன், நொடிக்கு நொடி சுற்றி முள்ளாய் குத்தும் உன் ஞாபகங்களைத்தான் என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று பேசுகிற கவிதை வாழ்வில் ஒவ்வொரு மனிதருக்கும் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு தருணத்தில் அடிக்கடி நேர்ந்து விடுகிற ஒரு நிகழ்வு தான். நம்ம அலாரம் வச்சு தூங்குறோம், அலாரத்தை ஸ்னூசிங் பண்ணிட்டு வச்சிடுற மாதிரி ஒருத்தரோட நினைவை நம்ம ஸ்னூசிங் நினச்ச நேரம் அப்படி பண்ணிட முடியுமா, நிறுத்தி வச்சுட்டு நினச்ச நேரம் அதை எழுந்து அப்படியே நக நகர்ந்து போய்விட முடியுமா என்கிற கேள்வி ஒரு எளிமையான கேள்வி அல்ல. ஒரு ஆழமான ஆத்மார்த்தமான காதலை கொண்டிருக்கிற மனத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த கவிதை. இப்படி நிறைய கவிதைகள் இந்த புத்தகத்தில் தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. நினைவுகளோடு வாழ்வது என்பது எனக்கு ஒன்றும் புதிதில்லை, ஆனால் என் எல்லா புகைப்படங்களிலும் புன்னகைத்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு கவிதை இருக்கிறது. நினைவுகளோடு வாழ்வதென்பது எனக்கு ஒன்றும் புதிதில்லை, அதனால்தான் எல்லா புகைப்படங்களிலும் புன்னகைத்து கொண்டிருக்கிறேன் என்கிற கவிதை. நான் எப்போதும் ஒரு மனநிலையில் இருக்கிறேன், எப்போதும் உன்னை பற்றிய நினைவில் தடுமாற்றம் இல்லாமல் இருக்கிறேன் என்கிற வெளிச்சத்தை பாய்ச்சுகிற ஒரு கவிதையாக இந்த கவிதை வெளிப்படுகிறது. இப்படி நிறைய கவிதைகள் இருக்கின்றன. இந்த கவிதை தொகுப்பு எளிமையான சொற்கள், ஆடம்பரம், அழகுபடுத்துதல், இது மாதிரியான ஒரு கவிதையை அழகுபடுத்தி காட்டுவதற்கான முனைப்பு இல்லாமல் சிந்தனையிலேயே அல்லது கற்பனையிலேயே எளிமையான அழ எழிலார்ந்த ஒரு கட்டமைப்பை கொண்டிருக்கிறது எழிலரசி அவர்களினுடைய அந்த கவிதை தொகுப்பு. அனைவரும் வாசிக்க வேண்டிய கவிதை தொகுப்பு. வாசியுங்கள், பரப்புங்கள். நன்றி.